வணக்கம். கிரெடிட் கார்டு ரேட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது மூன்றாவது வழி. கிரெடிட் கார்டு எடுத்தீங்கன்னா அதை காசு முழுக்க கட்டி முடிச்சிட்டீங்கன்னா அந்த கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணாங்க. க்ளோஸ் பண்ணாதீங்க. ஏன்னு சொல்கிறேன், கிரெடிட் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்றா ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று வந்து நீங்கள் பிளவிட்டுருக்கீங்களா, அதாவது நீங்கள் கட்ட வேண்டிய காசை கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்டா. ரெண்டாவது வந்து உங்களுக்கு கெப்பாசிட்டி எவ்வளவு, அதாவது உங்களோட தகுதிக்கு எவ்வளவு காசு நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறது. இப்போ நீங்கள் ஒரு கிரெடிட் கார்டு எடுக்கிறீங்க, 5000 ரூபா கிரெடிட் கார்டு எடுக்கிறீங்க. அப்போ 5000 ரூபாய்க்கு கிரெடிட் கார்டு எடுத்தோன்னே உங்களோட கெப்பாசிட்டி இப்போ 5000 ரூபா. உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு இப்போ உங்கள்கிட்ட காசு இருக்குது, உங்களுக்கு 5000 ரூபா ஃபுல்லாக காசு இருக்குது. இப்போ நீங்கள் அதில் செலவழிச்சு செலவழிச்சு 4500 வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் 4500 கடன், 5000 மொத்த காசு, மொத்த கார்டு. அப்போ நீங்கள் 500 ரூபா தான் உங்களுக்கு இப்போ கெப்பாசிட்டி. இப்போ உங்களோட கெப்பாசிட்டி குறைஞ்சிட்டுது, விளங்குதோ? நீங்கள் ஸ்டில் 5000 ரூபா கார்டு தான் வச்சிருக்கீங்க. ஆனால் உங்களோட அந்த அந்த அளவு கடன் எடுக்கக்கூடிய அந்த இடைவெளி 500 ஆயிடுச்சு, விளங்குதோ? அப்போ குறைஞ்சிட்டு இப்போ உங்களோட கிரெடிட் ரேட்டிங் குறையும். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஐயோ கிரெடிட் ரேட்டிங் குறையுதுன்னு போட்டு உடனே ஓடி போய் காசை கட்டி போட்டு 4500 கட்டி போட்டு கிரெடிட் கார்டை அடித்து க்ளோஸ் பண்ணுறது, அதை செய்யாதீங்க. இப்போ என்ன நடக்குண்டா, நீங்கள் 4500 கட்டிட்டு க்ளோஸ் பண்ணால் இப்போ மொத்தம் இருந்த 5000 கெப்பாசிட்டியும் போயிட்டுது. ஏன்னா 500 தான் கடைசியில் இருந்தது, அந்த 500ம் போயிட்டுது. ஏன்னா இப்போ எல்லாம் போயிட்டு உங்களுக்கு ஜீரோ ஆயிட்டுது, விளங்குதோ? அப்போ உங்களோட கெப்பாசிட்டி குறைஞ்சிட்டு, உங்களோட எடுக்கக்கூடிய அளவு குறைஞ்சிட்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, இப்போ 5000த்தில் 4500 கடன்னா 4500 கட்டிட்டு அந்த கிரெடிட் கார்டை அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அப்படியே வைக்கிறதால என்ன நடக்குதுண்டா, கிரெடிட் கார்டு கம்பெனிக்கு என்ன தெரியும், நீங்கள் 5000 ரூபா கெப்பாசிட்டி உள்ள ஆள், உங்கள்கிட்ட 5000 ரூபா காசு இருக்குது, கடன் எடுக்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்குது உங்கள்கிட்ட. இப்போ இப்படி மெட்ட மெட்ட கம்பெனி எல்லாம் பார்க்கும், வேறு மோட்கேஜ் லோன் அவங்கள எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு 10 கார்டு வச்சுருந்தீங்கடா, 10 கார்டுலேயும் காசு எடுக்கக்கூடிய இது இருந்ததுண்டா அதை அப்படியே வச்சுக்கொண்டு நீங்கள் வேணும்னா கிரெடிட் கார்டை கொண்டு இல்லை பேங்க்ல லோக்கருக்கே வச்சுருங்க, அப்போ எடுக்கவே தேவையில்லை, விளங்கு. எல்லாம் வீட்டில் எங்கேயாச்சும் வச்சிருங்க, அந்த பொக்கெட்டுக்குள்ள பர்சுக்குள்ள வச்சுக்கொண்டு தெரியாதீங்க. இப்போ இதைத்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில மோட்கேஜ் செய்யக்கலாம் அவங்க சொல்லுவாங்க, அந்த மெட்ட கிரெடிட் கார்டு கம்பெனி எல்லாத்துலேயும் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க, தெரியும். நீங்கள் அந்த மோட்கேஜ் எடுக்க முதல்ல ஓடி போய் கிரெடிட் கார்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடாது, அது செய்யக்கூடாது. மோட்கேஜே சொல்லும் உங்களை க்ளோஸ் பண்ணு, அப்போ தான் செய்யணும். நீங்கள் மோட்கேஜ் எடுக்க முதல் க்ளோஸ் பண்ணீங்கண்டா இப்போ உங்களோட கெப்பாசிட்டி குறைஞ்சிடும். இந்த மோட்கேஜுக்கு அந்த ஃபைனலைஸ் பண்ண போய் அவன் பார்ப்பான், உங்களோட கெப்பாசிட்டி குறைஞ்சிட்டு கிரெடிட் ரேட்டிங் குறைஞ்சிட்டுன்னு பார்ப்பான், விளங்குதோ? அப்போ நீங்கள் அதுக்கு முன்னாலேயும் போய் க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஒன் டைம் போய் எல்லாத்தையும் சும்மா வச்சுக்கொள்ளுங்க. அது கொஞ்ச நாள் அது இன்வேலிட் ஆகிடும், அது ஆகிடும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அது அப்படியே சத்தம்னா இருக்கட்டும். இப்போ அதனால தான் அந்த முதல் மோர்கேஜ் தரவே உங்களுக்கு ஒத்துழைப்பு, மோர்கேஜோ வேற ஒரு கடைக்காரன் தரவேன்னா உங்களுக்கு இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு. ஆகவே ஏதாவது கிரெடிட் கார்டு தர்றாங்களேண்டா எடுங்கோ. எத்தனை தரானோ அத்தனை எடுங்கோ. 10 தந்தா 10ஐயும் எடுங்கோ. எடுத்து பௌத்திரமாக வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நகையை கொண்டே பேங்கில் பூட்டி வைக்கிறீங்களா இல்லை, அதே மாதிரி கிரெடிட் கார்டை எடுத்துக்கொண்டே பூட்டி வைங்க. ஏன்னா எல்லா கிரெடிட் கார்டும் சேர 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 மொத்த காசு எவ்வளவோ அதுண்ட மொத்த தொகை தான் உங்களுக்கு கடன் எடுக்கக்கூடிய திறன் விளங்கு அந்த தொகை. அப்போ அப்படி கூட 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 உங்களுக்கு கிரெடிட் ரேட்டிங் கூடும். நன்றி, வணக்கம்.